வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக போக்குவரத்து துறையில் வந்து பார்த்திங்கன்னா போராட்டங்கள் நடத்த இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். போக்குவரத்து துறையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எவ்வளவு காலி பணியிடங்களை வெளியிட போகிறாங்க, இதற்குண்டான ஒரு அறிவிப்பை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக போக்குவரத்து கழகத்தில் போக்குவரத்து ஊழியர்கள் எல்லாமே கடந்த வாரமே போராட்டங்கள் எல்லாமே நடத்தினாங்க. ஸோ அந்த போராட்டத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் சம்மேளனம் வந்து பார்த்திங்கன்னா ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வரக்கூடிய ஓய்வூதியத்தை உடனடியாக வழங்குங்க. தமிழக அரசு கழக நிர்வாகங்கள் எல்லாமே இதை உடனடியாக செய்யணும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்தில் தமிழக அரசே கழக நிர்வாகிகளை மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்துகிறாங்க. பதினாறாவது ஊதிய ஒப்பந்த குழுவை உடனடியாக நடத்துங்க. ஓய்வூதியர்களுக்கு உடனடியாக பணி பணி பணிபுரிந்த காலத்துக்கு உண்டான பண பலன்களை உடனடியாக வழங்குங்க. ஸோ இது மட்டுமே இல்லை, புதிய காலி பணியிடங்கள் அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் புதிய காலி பணியிடங்கள், ஏன்னா போக்குவரத்து துறையில் அதிக அளவு வந்து தே பேர் வந்து தேவைப்படுகிறார்கள். அதனால் ஒவ்வொரு மண்டலத்திலையுமே கிட்டத்தட்ட இருபதாயிரம் டிரைவர் மற்றும் கண்டக்டர்கள் தேவைப்படுகிறார்கள். ஸோ பஸ்கள் இருக்கும் வரத்துக்கு ஆட்கள் அதை இயக்கிறதுக்கு உண்டான ஆட்கள் பற்றாக்குறை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்வதனால போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, A E, J E, technical assistant இப்படி பணியிடங்களை உடனடியாக எங்களுக்கு நிரப்புங்க. மேலும் போக்குவரத்து கழகத்தில் புதிய அறிவிப்பை கொண்டு வாருங்க. இதற்குண்டான ஒரு மாபெரும் அறிவிப்பை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் எங்களுக்கு வெளியிட சொல்லுங்கள். போக்குவரத்து ஊழியர்களோட பேச்சுவார்த்தை நடத்துங்க. இந்த கோரிக்கைகள் எல்லாமே வலியுறுத்தி போக்குவரத்தில் போராட்டங்கள் எல்லாமே நடத்துகிறாங்க. ஸோ வரும் பிப்ரவரி இருபதாம் தேதி முதல் மாநிலம் தழுவிய மாபெரும் போராட்டத்தை நடத்த இருக்காங்க. ஸோ நீங்கள் போக்குவரத்து கழகத்தில் இந்த டைம் இப்போ ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைப்பவராக இருந்தீங்கன்னா அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். தமிழக போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.